ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரப்பர் பேண்டை நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறப்ப இந்த ரப்பர்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது நம்ம பணத்துக்கு போடுறப்பவும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்து போட்டுட்ருக்கணும். அர்ஜென்ட்டில் இது நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாகவே இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாம் செப்பரேட் பண்ணி விட்டுட்டு இதுக்குள்ளே நம்ம திருநீரோ இல்லை பவுட்ரோ கொட்டிட்டு நம்ம நல்லா ஷேக் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாலே போதும். ஒன்றோட ஒன்று எவ்வளோ நாள் ஆனாலும் ஒட்டாமல் அப்படியே தான் இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நான் இப்போ பவுட்ரு கொட்டியிருக்கேன், நீங்கள் இதவே வந்து திருநீர் கூட கொட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டவே ஒட்டாது. முகத்துக்கு அடிக்கிற பவுட்ரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொட்டி வச்சுக்கலாம். அந்த பவுட்ரு போடும்போது உங்களுக்கு வந்து அந்த ரப்பர் ஸ்மெல்லும் இருக்காது, நல்லா பவுட்ரு வாசம் தான் வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு அப்படின்னாலும் அது கொஞ்ச நாள்லேயே எல்லாம் ஒன்றா ஒட்டும் போது நம்ம யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். நம்மளுக்கு காசும் வேஸ்ட் ஆகும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பாத்தி உருட்டுறப்ப மோஸ்ட்லி எல்லாருமே வந்து நம்ம ஒன்று மேலே ஒன்று உருட்டி வச்சுட்டு அப்புறம் தான் எடுத்து சுடுவோம். அப்படி உருட்டி வச்சு சுடும்போது இப்படி ஒட்டிக்கும், ரெண்டு சப்பாத்தியும் சேர்ந்து ஒட்டிக்கும். அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டும் ஒன்றா சேர்த்து சுடவும் முடியாது, ரொம்ப திக்னஸாகவும் இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒட்டின சப்பாத்தி ரெண்டையும் எடுத்து தோசைக்கல்லில் போட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி ரெண்டு பக்கம் சுட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக விட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம செப்பரேட் பண்ணிவிட்டு மறுபடியும் வேகாத பக்கத்தை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி வந்து ரொம்ப ஹார்டாகாது, சாஃப்டாக தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ சப்பாத்தி ஒட்டிருந்துச்சு அப்படின்னாலும் தோசைக்கல்லை போட்டு சூடு பண்ணும்போது அந்த சூட்டுக்கு ஈஸியாக விட்டு வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு அப்படின்னா நம்ம சப்பாத்தி சுடுறதுக்கே விருப்பம் இருக்காது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டை வேக வைக்கும்போது எப்படி தான் வச்சோம் அப்படின்னாலும் உடஞ்சி உடஞ்சி போயிடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டையை வேக வைக்கிறதுக்கு தண்ணியை ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. மெதுவாக உள்ளே வைங்க, வேகமாக வச்சிங்க அப்படின்னா உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க வைக்கிறதுக்கு. இந்த டிப்பே வந்து ரெண்டு விஷயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து முட்டை உடையவே உடையாது. இன்னொரு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை ஓட்டு மேலே நிறைய கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகள்லாம் வந்து நம்ம சுடுதண்ணிக்குள்ளே போடும்போது அது அப்படியே இறந்துடும். இதுவே நம்ம பச தண்ணிக்குள்ளே போட்டோம் அப்படின்னா அது தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே அந்த கிருமிகள்லாம் வந்து முட்டைக்குள்ளே இறங்கிரும். அதனால் இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா முட்டையும் போட்டாச்சு. மறுபடியும் இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் முட்டையை வேக வச்சு பாருங்கள், ஒரு முட்டை கூட உடையாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப் தான் இது. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிரைண்டர் யூஸ் பண்ணும்போது நம்ம மாவெல்லாம் வலிச்சிட்டு கிரைண்டர் கழுவுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மாவு வலிச்சதுக்கப்புறம் அதில் விம் லிக்விட் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறமா கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு கையில் ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டிங்க அப்படின்னா கிரைண்டர் சூப்பராக கழுவிடும். நம்ம வெளியில் எடுத்துகிட்டு சும்மா பச்சை தண்ணியில் மட்டும் ஒரு தடவை கழுவிட்டோம்னா போதும், கிரைண்டர் வந்து பளிச்சுன்னு ஆகிடும். அப்போதைக்கப்போ வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாவு வலிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து கழுவிக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சுத்தமாக ட்ரை ஆகிடும். நம்மளுக்கு கழுவுறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். குழவிக்கல்லில் வந்து ஒரு துளி கூட மாவே இல்லை, நீட்டாக கழுவுன மாதிரி இருக்குது. இதை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணி மட்டும் வச்சிங்கன்னா போதும். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம அடுத்த டிப்புக்கு போகலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் உடச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை அப்படியே வச்சுருப்போம். அதை வந்து நம்ம டைரெக்டாக ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். அப்படி இல்லாமல் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரிக்கான ஒரு டிப்பு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளே தேங்காய் மூடியை போட்டுக்கோங்க. தேங்காய் மூடி மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இந்த தேங்காயை வந்து நீங்கள் ரெண்டு நாளுக்கு மேலே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணியை மாற்றி மாற்றி வைக்கணும். அப்போ தான் தேங்காய் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப் வந்து நேச்சுரலான டிப்ஸ் தான், நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். துருவி கூட வைக்கலாம், துருவுறதுக்கு டைம் இல்லைன்னா அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன், மட்டன், மீன் இதெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா அது ஒரு பவுலில் போட்டுட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த பவுலில் போட்டுட்டு அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த பவுலில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அது நீங்கள் என்னதான் சோப் போட்டு கழுவுனீங்க அப்படின்னாலும் அந்த ஸ்மெல் இருந்துட்டு தான் இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு டிப்பு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு தீக்குச்சி எடுத்து நம்ம உரைச்சிட்டு அதில் தீ வந்ததுக்கப்புறமா அதை அணைச்சிருங்க. அந்த தீ வந்து அணைஞ்ச உடனே அந்த தீக்குச்சிகளை வந்து நம்ம அந்த பவுலில் போட்டுடலாம். போட்டுட்டு கப்புன்னு மூடி வச்சுருங்க. இந்த மூடியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பாத்திரத்தை மோந்து பாருங்கள், ஒரு துளி கூட ஸ்மெல்லே இருக்காது. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லெமன் வாங்கிட்டு வந்துட்டோம்னா அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு பாக்ஸ்லேயே போட்டு வச்சோம் அப்படின்னாலுமே அது வந்து ஒரு வாரம் தான் இருக்கும். அதுக்கப்புறமா அது வந்து காஞ்சு போயிடும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்து லெமனை நல்லா கவர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனாலும் அது அப்படியே தான் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். அலுமினியம் ஃபாயில் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் ஒரு நியூஸ் பேப்பர்லேயே இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி வச்சிடலாம். அதுவும் வந்து ரொம்ப நாள் ஆனாலும் கெடாது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சம்மர் டயத்துக்குலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். விலை கம்மியாக இருக்கிற டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா விலை அதிகமாகும் போது நம்மளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ப்ளேலிஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் எனக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல்